Hi friends, welcome to Salo's Update. இது என்ன சார்ட்னு பார்க்குறீங்களா? சம்மர் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இது என்ன tamil club. இது மாதிரி ஒரு நிறைய கிளப் இருக்குது. சயின்ஸு, சோசியல், மேக்ஸு, இங்கிலீஷ் எல்லா கிளப்பும் இருக்குது. ஒவ்வொரு கிளப்புக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க. சம்மரில் வந்து தமிழ் கிளப்பில் அவனை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவனுடைய ப்ராஜெக்ட் நேம் பார்த்தீங்கன்னா நவதானியங்கள். நவதானியங்கள் இதுதாங்க. நெல், கோதுமை, பாசிப்பயிறு, துவரை, மொச்சை, எள்ளு, கொள்ளு, உளுந்து, கடலை இதெல்லாமே டிராயிங்காக வரைஞ்சி அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த தானியங்கள்லாம் நம்ம வந்து ஒட்டி வைக்கணும். அதுதான் அந்த ப்ராஜெக்ட். ஃபஸ்ட் எடுத்துமே நான் ஆப்பிள் தான் வரைஞ்சேன். டிராயிங் வந்து எனக்கு ஆப்பிள் தாங்க மைண்ட் வந்துச்சு. சரி ஓகேன்னு ஃபஸ்ட்டு நான் ஆப்பிள் வரைஞ்சிட்டேன். வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் தான் யோசிச்சு இது ரொம்ப சிம்பிளாக நார்மலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு சரி வரைஞ்சாச்சு. செகண்ட் டிராயிங் கொஞ்சம் இன்னும் வேறு மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். டிராயிங் பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ பிரமாதமாலாம் வரைய தெரியாது, ஓரளவுக்கு தாங்க நான் வரைவேன். அதனால் ஃபஸ்ட் எடுத்துமே ஆப்பிள் தாங்க நல்லா முடிஞ்சிச்சு. செகண்ட் பார்த்தீங்கன்னா சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் பீகாக் சூஸ் பண்ணேன். பீகாக்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் தாங்க ரொம்ப முக்கியம். நான் நிறைய டைம் இந்த பீகாக் வரைஞ்சிருக்கேன், ஆனால் அந்த ஃபேஸ் மட்டும் எனக்கு நல்லாவே வராது. அதனால் வந்து இந்த ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த டிராயிங் வரைஞ்சேன். அத்தனை முறை அழிச்சு அழிச்சு இந்த டிராயிங் நான் வரைஞ்சிருக்கேன். அண்ட் ஓரளவுக்கு நல்லா தாங்க வந்திருக்கு, பரவாயில்ல. ஆப்பிள் கூட கொஞ்சம் சிம்பிளாக முடிஞ்சிருச்சுங்க. பீகாக் எனக்கு ரொம்ப படாத பாடுபடுத்துருச்சு. அதனால் அடுத்தது சிம்பிளாக தான் வரைய போகிறேன். அதுக்கு அடுத்து சூஸ் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் தான். இந்த டிராயிங்கில் தமிழ் கிளப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரீஸு, அனிமல்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் எது வேணால் சூஸ் பண்ணலாம், எந்த டிராயிங் வேணால் வரையலாம். அதனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் பூசணிக்காய் தான் வரைஞ்சிருக்கேன். அண்ட் இது ரொம்ப நார்மலாக தாங்க, சிம்பிளாக தாங்க, சின்னதாக தாங்க இருக்கும். அது முடிச்சுட்டு அடுத்து நான் வரைஞ்ச டிராயிங் பார்த்தீங்கன்னா இந்த டவ் தாங்க, இந்த புறா. இது வந்து எனக்கு பார்க்க ரொம்ப கஷ்டமாக தாங்க இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நான் வரைஞ்சிட்டேன். என்னாலே நம்ப முடியல. ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு பிடிக்காம தான் இருந்தது. இது எல்லா டிராயிங்கும் வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த டவும் பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக குட்டியாக க்யூட்டாக இருந்தது. நெக்ஸ்ட் அனிமலில் சூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து கவு வரைஞ்சேங்க. மாடு வரைகிறது பார்த்தீங்கன்னா புதுசு கிடையாது, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா மாட்டு பொங்கல் அன்றைக்கி நான் எப்பயுமே மாடு வரைவேன். மாடு, கன்றுக்குட்டி எல்லாமே வரைகிறதுனால எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருந்தது. சிக்ஸ்த் ஒன்றா நான் ட்ரா பண்ணது பார்த்தீங்கன்னா ட்ரீ தான். எதுக்காக இது சூஸ் பண்ணேன்னா பச்சை பயிர் இருந்துச்சு. பச்சை பயிர் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாகிறனால மரத்துக்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு நான் ஒரு மரம் வரைஞ்சிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் ரோஸ் வரைஞ்சேன். அண்ட் லயன் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்காது, குட்டி பசங்க வரைஞ்ச மாதிரி தான் இருக்கும். என்னால் அவ்வளோதாங்க முடிஞ்சிச்சு. இது வரைகிறதுக்கு என்னால் முடியல. ஏன்னா இது எல்லா டிராயிங்கும் நான் ஒருத்தையே தான் உட்காந்தே தான் வரைஞ்சிட்டு இருந்தேன். அதனால் என்னால் பேக் பெயின் முடியவே இல்லைங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா எல்லாருக்குமே பிளாக் ஸ்கெட்சில் அவுட்லைன் கொடுத்தேன். ஏன்னா அவங்க ஸ்கூல்லேயே வந்து அவுட்லைன் பிளாக் கலரில் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு எல்லா டிராயிங்குமே பிளாக் கலரில் கொடுத்தேன். இது எதுக்காக அழிச்சேன்னு பார்த்தீங்கன்னா சரி, பென்சிலில் இருக்கிறது ரொம்ப திக்காக தெரியும்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து இருக்கிற ட்ராயிங்லாம் அழிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து நான் பிளாக் ஸ்கெட்சில் ஒரு அவுட்லைன் கொடுத்துருந்தேன். இதாங்க ஓவராலாக நான் எல்லா ட்ராயிங்க்குமே அவுட்லைன் கொடுத்து முடிச்சிட்டேன். ட்ரா பண்ணுறது தான் கஷ்டம்னு பார்த்தா அதுக்கப்புறம் தாங்க எனக்கு பெரிய கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சிச்சு. இதில் வந்து அந்த தானியங்கள்லாம் கரெக்டாக ஒட்டுறதாங்க அதுக்கூட பெரிய கஷ்டம். இப்போ எல்லாத்துக்குமே அவுட்லைன் கொடுத்து முடிச்சாச்சு, நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். அண்ட் இதில் எனக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மயில், புறா அண்டு மாடு, ரோஸ், இது நாலு தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா நவதானியங்கள்லாம் எடுத்து கரெக்டாக அதில் ஒட்டுறது தான். எல்லா நவதானியங்களும் ஒரு தட்டத்தில் நான் எடுத்து வச்சுட்டேன். என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லைன் பை லைனாக பார்த்தலாம். பருப்பு, எள், அடுத்தது கடலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமையும் அவரையும் இருக்குது. இதில் பச்சை பயிறு, இதில் நெல் இருக்குது. அடுத்துக்கு அடுத்து உளுத்தம் பருப்பு, இது கொள்ளு. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டை நான் அழகாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு டிராயிங்கு சூஸ் பண்ணுற மாதிரி எந்த டிராயிங்க்கு எந்த தானியம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய வேலை. அண்ட் நான் ஃபஸ்ட் எடுத்ததுமே வந்து அவரையும் கோதுமையும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. அதனால் வந்து இந்த சின்ன டிராயிங்க்கு வந்து இந்த அவரையும் கோதுமையும் ஒட்டிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அது அவரை எடுத்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் ஒட்டி, என்னது ரொம்ப குட்டியான டிராயிங்க்கு, அதனால் வந்து அவரை எடுத்து இந்த பூசணிக்காயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக கம் வச்சு கம் வச்சு லைனாக ஒட்டினேன். ஏன்னா வந்து கரெக்டாகவும் இருக்கணும், பார்க்குறதுக்கு அது அழகாகவும் இருக்கணும். அதனால் வந்து கரெக்டாக ஒட்டிகிட்டு இருந்தேன். இதை ஒட்டி முடிச்சாச்சுங்க. இதான் வந்து ஒட்டி முடித்த வியூவு எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது கோதுமை இருந்துச்சு. கோதுமை ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அதனால் அதை எடுத்து முயல் கொட்டிட்டேன். ஏன்னா முயல் சின்ன டிராயிங் தானே, அதனால் வந்து அது கொட்டிட்டேன். இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு கோதுமையும் எடுத்து எடுத்து அப்படியே ஒரே ஸ்ட்ரைட்டாக ஒட்டிட்டு ஒட்டிட்டு வந்துட்டு இருந்தேன். அதனால் இதுவும் பார்க்குறதுக்கு ஒட்டினது முயல் தான் அழகாக இல்லை, ஆனால் நான் ஒட்டினது ஓரளவுக்கு நல்லா தாங்க இருந்தது. அண்ட் அதோட காதுக்கு வாலுக்கு எல்லாத்துக்குமே நான் பார்த்தீங்கன்னா அப்படியே பொறுமையாக உட்காந்து உட்காந்து ஒட்டிகிட்டு இருந்தேன். அண்ட் இதை ஃபஸ்ட்டு ரெண்டு டிராயிங்கு தாங்க எனக்கு பொறுமை இருந்தது. அதுக்கப்புறம் என்னால் பேக் பெயின் தாங்க முடியல. நார்மல் டெலிவரியாக இருந்தால் பரவாயில்ல, நான் சிசரின்னால வந்து நமக்கு பேக் பெயின் ரொம்ப இருக்கும். இந்த சிசரின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த வலி புரியும். அதனால் என்னால் அந்த முதுகுத்தண்டு வலி ரொம்ப ரொம்ப முடியாமல் இது 2 நாள் இந்த டிராயிங் பண்ணாங்க. ஒரே நாள் அந்த டிராயிங் முடியல. இது வந்து 2 நாள் இந்த டிராயிங் வரைஞ்சேன். ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 o'clock to 11 o'clock வரைஞ்சிட்டு இருந்தேன். அண்ட் நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா ஒரு 8 o'clock to 11 o'clock வரைஞ்சிட்டு இருந்தேன். 2 நாள் ஆச்சு இந்த டிராயிங் நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அடுத்தது நம்ம புறாவுக்கு தான் வந்து தானியம் ஒட்ட போகிறோம். இதுக்கு நான் சூஸ் பண்ணது பார்த்திங்கன்னா எள்ளு. ஏன்னா எள்ளு ஓரளவுக்கு மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு நான் எள்ளு சூஸ் பண்ணேன். ஆனால் அந்த இடத்துல தான் நான் தப்பு பண்ணேன். எள்ளு அதுக்கு சூட்டே ஆகலைங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே லைனாக ஒட்டிகிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த சின்ன அந்த வால் ஸ்பேஸ், இதுக்கு வந்து நான் ஒட்டும் போது ரொம்ப வந்து பொறுமையாக, எப்படி நம்ம வந்து முயலுக்கு அது ஒவ்வொரு கோதுமையாக எடுத்து வச்சுட்டு இருந்தோம் அதே மாதிரி இது கொஞ்சமாக தான் ஒட்டினாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு எனக்கு ஒரு நாணயம் வந்து வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் ஒவ்வொன்றா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போகிறோம், அப்படியே எடுத்து ஒட்டிடலாம். கம்முக்கிற கம்மை வந்து கொஞ்சமாக தடவி அதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த இடத்துலலாம் நம்ம ஒட்டிட்டோம்னா கம் இருக்கிற இடத்துல மட்டும் இந்த தானியம் ஒட்டும், மிச்சம் இருக்கிற இடத்துல நம்ம வந்து அப்படியே அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்து நான் போட்டது தாங்க பெரிய தப்பு. ஏன்னா இது எல்லாத்தையும் நான் கம்மு அந்த அவுட்லைனை விட்டு மிச்சம் உள்ள இருக்கிற இன்டீரியர் ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா நான் கம் ஒட்டிட்டேன். கடைசியாக தானியெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஊதி பார்த்தா அந்த டோட்டல் அந்த புறாவே மறைஞ்சிடுச்சுங்க. வெறும் தானியம் மட்டும் தான் இருக்குது. நான் கொடுத்த அவுட்லைன் அந்த ரெக்கை இது எதுவுமே தெரியவே இல்லை. நீங்கள் வேணால் பாருங்கள், இப்போ ஊதுறேன், அது எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். புறாவே தெரியலைங்க. எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. ஏன்னா நான் அவ்வளோ அழகாக வரைஞ்சேன். அந்த டிராயிங் வரைஞ்சதுக்கப்புறம் நான் சமர் வந்து இது யார் உனக்கு வரைஞ்சி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் தான் வரைஞ்சேன்னு என்னாலே நம்ப முடியல, சமராலையுமே நம்ப முடியல, அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப மோசமானது, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. சரின்னு உட்காந்து அது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் க்ளீன் பண்ணி நான் பொறுமையாக ஒட்டினேங்க. ஆனால் அது நல்லா இல்லை தான். அவ்வளோ அழகாக வரைஞ்ச டிராயிங் இப்படி கொடூரமாக மானது என்னால் நம்ப முடியல. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ட்ரீ தான். இது ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா பச்சை பயிருக்கு வந்து ட்ரீ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் சிம்பிளாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் ட்ரீயே வரைஞ்சேன். அண்ட் இப்போ பச்சை பயிர் எடுத்து நம்ம அப்படியே கொட்டிடலாம். இதுக்கும் நான் அதே மாதிரி தாங்க பண்ணேன். அந்த சென்டர் ஏரியா மட்டும் எங்கள் அம்மா தடவிட்டு அப்படியே எடுத்து பச்சை பயிரெலாம் கொட்டிட்டேன். ரொம்ப அதிகமாக கொட்டுறதுக்கு எனக்கு பயமாக இருந்துங்க. ஏன்னா எள்ளு மாதிரி ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே தான் இருந்துக்கிட்டு, சரி கம் இருக்கிற இடத்துல மட்டும் கொட்டலான்னு சொல்லிட்டு பொறுமையாக பார்த்து பார்த்து கம் இருக்கிற இடத்துல மட்டும் கொட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி மறுபடியும் என்ன ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாவே எடுத்து எடுத்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் எனக்கு 100 ஐடியா தோணுச்சு. நம்ம வந்து கம் இருக்கிற இடத்துலலாம் வந்து பச்சை பயிரை கொட்டிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா ஒரு பிளேட் எடுத்து அது மாதிரி நல்லா அமுக்கணும்னா நல்லா சரிசமமாக ஒட்டிடும்னு சொல்லிட்டு அந்த பிளான் முடிவு பண்ணி அதை வச்சு எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம் இருக்கிற இடத்துல ஒட்டுனுச்சு. கம் இருக்கிற இடத்த தாண்டி வந்து அந்த அவுட்லைனுக்கு தாண்டி ஒட்டிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதே போதும் அப்படின்னு சொல்லி அப்படி அந்த அவுட்லைனுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்க, இப்போ இதெல்லாம் வந்து அவுட்லைனுக்கு இந்த பக்கம் கம்மு வந்து கொஞ்சம் அவுட்லைனுக்கு தள்ளி தான் நான் ஒட்டினேன். ஆனால் வந்து இதை நம்ம தட்டத்தை வச்சு தட்டினதுமே அந்த அவுட்லைனுக்கு பக்கமாகவே போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவுட்லைனுக்கு உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே தள்ளி தள்ளி, அதுக்கப்புறம் அந்த அவுட்லைன் பக்கமாக இருக்குல்ல அங்கெல்லாம் வந்து நான் கையாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக வந்து அந்த இடத்தெல்லாம் நான் ஃபில் பண்ணேன். ட்ரீயோட ஃபைனல் வியூ இப்படி தாங்க இருக்கும். அண்ட் அங்கங்கே இந்த ஃபோனில் க்ளோஸ்அப் வைக்கும் போது தான் கேப் இருந்தது. அந்த கேப்பெல்லாம் ஒரு பச்சை பயிரை எடுத்து ஒட்டிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பிள் தான் பண்ண போகிறோம். ஆப்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கடலை தான் சூஸ் பண்ணேன். அண்ட் என்கிட்ட கொள்ளும் இருக்குது. கொள்ளு பார்த்தீங்கன்னா பீகாக் நல்லா இருக்குன்னு சொல்லி தோணுச்சு. அதனால் வந்து கொள்ளு இதுக்கு ரெட் கலர் ஒட்டாமல் நான் வந்து கடலையை ஒட்டிட்டேன். இந்த கடலை எப்படி டிஃப்ரெண்ட்டாக ஒட்டலான்னு பார்க்கும்போது அவுட்லைனுக்கு பக்கமாக எல்லாமே பார்த்தீங்கன்னா கடலை கமுத்தின மாதிரியும், அதுக்கப்புறம் உள்ள சென்டர் ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கடலை அப்படியே நிமித்தி வச்ச மாதிரியும் அப்படி ஒட்டலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணி இதுவும் வந்து ஒவ்வொரு கடையில தாங்க ஒட்டினேன். ஏன்னா கடலை நம்ம அப்படியே எடுத்து கொட்ட முடியாது. அதனால் வந்து கம்மெல்லாம் ஒரு சைடு ஒரு பார்ட் ஆஃப் ஆப்பிளில் வந்து கம்மெல்லாம் தடவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கடலையாக எடுத்து எடுத்து நான் பொறுமையாக வச்சு வச்சு இதை ஒட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட்டாக மார்னிங் என்ன ஆயிடுச்சுன்னா எது உழுவுதோ இல்லையோ, எது வந்து அந்த பசையிலேருந்து பிரிஞ்சு போச்சோ இல்லையோ, இந்த கடலை தாங்க ஒவ்வொன்றா கொட்டிகிட்டே இருந்துச்சு அதிகமாக. அண்ட் இதுதாங்க ஃபைனலாக வந்து எனக்கு கிடைச்ச ஆப்பிள் இப்படி தான் இருந்தது.
இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா தாங்க இருந்தது. நான் வந்து ஃபுல்லாக கமுத்தியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட முடிவு பண்ணேன். ஆனால் இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு கடைசியாக அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி இந்த இலையோட காம்புக்கு வந்து இந்த கடலை குட்டி குட்டியாக அப்படியே உடச்சி உடச்சி வைக்கலாம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக வந்து கடலையை உடச்சி அந்த காம்பில் வந்து வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு. அண்ட் அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா கவு தான். இப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. எப்படி எப்படி ஆப்பிள் கடலையோ உளுத்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவுக்கு ஒட்ட போகிறோம், அண்டு வந்து கொல்லை வந்து பீக்காக்கு ஒட்ட போகிறோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதே மாதிரி மாடு டிராயிங்க்கு வந்து நான் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து ஒட்டியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் தான். ரோஸுக்கு வந்து எனக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சுங்க, நம்ம வந்து கொள்ளை ஒட்டலாமா இல்லை பருப்பு ஒட்டலாமான்னு. கடைசியாக வந்து எனக்கு வந்து பருப்பே ஒட்டலாம்னு சொல்லிட்டு பருப்பு ஒட்டேன். எனக்கு அந்த பீகாக்னாவே வந்து அந்த ரெட் கலர் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு முடிவு பண்ணதுனால இந்த பருப்பை எடுத்து நான் ரோஸ்க்கு ஒட்டிட்டேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரோஸ் டிராயிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ஆனால் இந்த பருப்பு ஒட்டினதுக்கு அப்புறம் வந்து இந்த டிராயிங் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் லீஃப்க்கும் சரி லீஃப் மட்டும் எம்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு லீஃபுக்கும் வந்து பருப்பே ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி இருக்கிறதுலே குட்டி குட்டி பருப்பு, ஏன்னா லீஃப் வந்து கொஞ்சம் மறைஞ்சிடும், அதனால் குட்டி இருக்கிறதுலே குட்டி குட்டி பருப்பாக சூஸ் பண்ணி அந்த லீஃபுக்கு நான் ஒட்டிகிட்டு இருந்தேன். இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எந்த டிராயிங் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, டிராயிங் எது பிடிச்சிருந்தது, அண்டு நவதானியம் ஒட்டினதுக்கு அப்புறம் எந்த டிராயிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ரெண்டையும் கமெண்ட் பாக்ஸில் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஓகேங்க. இது ரொம்ப நான் பொறுமையாக ஒட்டிகிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு நம்ம நெல்லை தான் வந்து நம்ம பேபி லைனுக்கு ஒட்ட போகிறோம். அந்த லைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன பசங்க வரைஞ்ச மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு அந்த அளவுக்கு லைன் வரையவே வரலை. சரி ஓகே இது வரைஞ்ச அளவுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு, ஏன்னா இந்த தானியம் ஓட்டணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன தானியம்னு சொல்லிட்டு கீழே எழுதணும், அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஒரு கலர் டேப் போடணும், இந்த மாதிரி நிறையா ப்ராசஸ் இருந்ததுனால இது இந்த அளவுக்கே போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். சிங்கத்துக்கு ஃபுல்லாக நெல்லெல்லாம் ஓட்டிட்டேங்க. அடுத்தது நம்ம வந்து பீக்காக் வரையணும். பீக்காக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொள்ளு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். அண்ட் இதுவும் வந்து நம்ம லைன் பை லைனாக ஒவ்வொன்று தாங்க ஒட்ட வேண்டியதாக இருந்தது. ஏன்னா இது அந்த ஃபேஸும் வந்து மாறிடக்கூடாது. ஏன்னா இது வந்து குட்டி குட்டியாக அங்கங்கே லைன் இருந்ததுனால வந்து அதுவும் அந்த லைன்ஸும் நம்ம வரைஞ்ச லைன்ஸும் தெரியணும், அதுக்கப்புறம் வந்து தானியமும் தெரியணும்னு சொல்லிட்டு பொறுமையாக தாங்க இது ஓட்டிகிட்டு இருந்தேன். எப்படியோ கஷ்டப்பட்டு எல்லா டிராயிங்க்கும் நான் தானியம் ஒட்டி முடிச்சிட்டேன். இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். அண்ட் அதே மாதிரியே நம்ம என்ன நவதானியம் அந்த டிராயிங்கில் ஒட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த நவதானியத்தோட நேமே நான் வந்து டிராயிங் கீழே ஒட்டிட்டேன். இதுதான் அவுட்லுக் ஃபுல்லாக. அண்டு இது எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம லைனாக பார்க்கலாம். இது கடலை. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீக்காக்கு வந்து நான் கொள்ளு வரைஞ்சிருக்கேன். பூசணிக்காய்க்கு மொச்சை, இந்த டிராயிங் மரம் பாசிப்பயிறு, புறாவுக்கு வந்து எள்ளு, கவு பார்த்தீங்கன்னா உளுந்து, ரேபிட்டுக்கு வந்து கோதுமை, ரோஸ்க்கு துவரை, லைனுக்கு வந்து நெல். இதுதாங்க நாங்கள் எல்லாம் ஒட்டி முடிச்சாச்சு. கலர் டேப் ஒட்டினா இது ஃபினிஷ் ஆகிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கலர் டேப்பு ஒட்டியாச்சு. இதுதாங்க ஃபைனல்லி அவுட்லுக் இதுதாங்க.
ஓகே, இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அண்ட் இதெல்லாம் வரைஞ்சி முடிச்சதுக்கு அப்புறம் தாங்க எனக்கு ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்தது. ஏன்னா இது 11 ஓ கிளாக் ஆயிடுச்சு. நான் அந்த டிராயிங் கம்ப்ளீட் பண்ணணும்னு சம்மர் நம்பவே இல்லைங்க. ஏன்னா மண்டே சப்மிட் பண்ணோம். அதனால் வந்து ஒரு 4 ஓ கிளாக் எழுந்திரிச்சாங்க. அப்போ கூட டிராயிங் கம்ப்ளீட் பண்ணியாமான்னு எடுத்து பார்த்ததுக்கப்புறம் தான் மறுபடியும் தூங்கினான். அண்ட் ஒரு வழியாக எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி மார்னிங் அவன் கையில் கொடுத்துட்டாங்க. அண்ட் எனக்கு என்ன பயம்னா, நைட் ஒட்டினதுக்கப்புறம் மார்னிங் ஏதாச்சும் உளுந்துருமோ தான் பயம். அதே மாதிரி வந்து இது கலரெல்லாம் உளுந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்து மார்னிங் ஒட்டி கொடுத்துட்டேன். சரி உளுந்தா மறுபடியும் ஒட்டிக்கிடான்னு சொல்லிட்டு அவனுக்கு சில தானியங்களும் கம்மும் நான் ஸ்கூலுக்கே கொடுத்துட்டேன். அண்ட் ஃபைனலாக அவனும் கொண்டு போயிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே மறக்காம லைக் பண்ணிவிடுங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும். Okay, thank you, bye.